தளபதி திலகனும் மர்மக் குகையும். ஒரு சிறிய கிராமத்தில் திலகன் என்ற சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் துணிச்சலானவனும் புதைபொருள் கதைகளில் ஆர்வம் கொண்டவனும். ஒரு நாள் அவன் பெரிய பாட்டனிடம் ஒரு பழைய கதையை கேட்டான். அந்த மலை கடந்த காடு நடுவே ஒரு மர்மக் குகை இருக்கிறது. அங்கே பண்டைய வீரர் தளபதி கையால் புதைத்து வைக்கப்பட்ட ரகசியம் இருக்கிறதாம். திலகனின் கண்கள் விரிந்தது. நான் கண்டுபிடிக்கப் போறேன் என்று தீர்மானித்தான். அடுத்த நாள் காலையிலேயே திலகன் தனது நண்பர்களான அருண், சுமதி மற்றும் செல்வியுடன் சைக்கிள் மீது அந்த காடு நோக்கி பயணம் தொடங்கினான். வழியில் பல சவால்கள் வந்தன. மிரள வைக்கும் சத்தம், பாம்பு வழி, தவறான பாதை. ஆனால் திலகன் ஒருபோதும் பயப்படவில்லை. மூன்றாவது நாள் அவர்கள் ஒரு பெரிய கல் கட்டடம் போல உள்ள இடம் கண்டுபிடித்தனர். அதுதான் மர்மக் குகை. உள்ளே சென்றபோது ஒரு புதையல் பெட்டி. அதில் பழைய வரைபடம், சில வைரங்கள் மற்றும் ஒரு கையெழுத்து புத்தகம் இருந்தது. அதில் தளபதி தன் பயணங்களை எழுதி வைத்திருந்தான். பாடம்: துணிச்சலும் நண்பர்களுடன் ஒத்துழைப்பும் இருந்தால் எந்த சவாலையும் கடக்க முடியும்.